என் அன்பு குழந்தையே, இன்று உன் Prithyangara உனக்கென கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உனக்கு பதற்றத்தை கொடுக்கலாம். ஆனால் ஒரு உண்மையை எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்ற செய்தி அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் இந்த உண்மையை உன்னால் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உண்மை உனக்கு வாழ்க்கையில் எதிராக மாறுகின்ற நேரம் அதை உன் தாயானவள் உனக்கு சொல்லிவிடத்தான் வேண்டும். உன் Prithyangara சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லிலும் உன் வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்தும் என்பதுதான் உண்மை. அதே நேரம் உனக்கு ஒரு தீமை நடக்கும் என்றாலும் அதை நான் சொல்லாமல் விட்டுவிட முடியுமா? அதை என்னவென்றுதான் உனக்கு உணர்த்தாமல் நானும் சென்று விட முடியுமா? என் குழந்தையே, நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், நமக்கு ஏற்படுத்துகின்ற பாதிப்புகள் அத்தனையுமே நாம் எப்பொழுதுமே சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் Prithyangara உனக்கென கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ எப்பொழுதுமே கவனமாக ஏற்றுக்கொள்ளும் நேரம் வரும் பொழுதுதான் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் நேரம், நான் நடத்துகின்ற விஷயம் ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ அடுத்தடுத்த நிலைகளை நல்லபடியாக கண்டு கொண்டால் அது போதும். உனக்கு நடத்திடும் விஷயங்கள் அத்தனையிலும் நான் இருந்து உனக்கு கொடுப்பதை உன்னால் என்னாலுமே நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பிரித்யங்கராவினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே முழுமையான புரிதலை கொடுக்கத்தான் காத்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரித்யங்கராவினுடைய அன்பு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உரிய சந்தோஷத்தை கொடுக்கத்தான் செய்கின்றது. இனி நடந்து முடிந்ததற்கு எல்லாம் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை காலமும் உன்னை மீட்டெடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ தெளிவோடு ஏற்றுக்கொண்டாயானால் அதுவே இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதுமே மகிழ்ச்சிப்படுத்தும் விஷயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் தருணம், நான் இருக்கும் அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய மிக பெரிய மாற்றத்தை உனக்கு தந்திட வேண்டும். உன் பெயரை எழுதி ஒரு ஆணும் பெண்ணும் ஓரிடத்தில் ஆணி அறைந்து வைத்திருக்கிறார்கள் என்றால் இது சற்று நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் அல்லவா? ஏதோ ஒன்று உனக்கு நடக்க வேண்டும் என்பது இவர்களின் விருப்பமாக இருக்கின்றது. தீவினைகளை உன் மீது ஏவிவிட இவர்கள் செய்த சூழ்ச்சிகளாக இது இருக்கலாம்.
அதனால் இதை என்னவென்று தெரிந்து கொண்டு உன் Prithyangara உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த தீமைகளுக்கு முடிவு கட்ட உன்னை தேடி வந்து விட்டேன். என் பிள்ளையே, எதுவானாலும் எப்பேற்பட்ட விஷயமானாலும் நாம் ஒரு விஷயத்தை முன்னிருந்து சொல்லும் பொழுதும் செய்யும் பொழுதும் அந்த இடத்தில் நமக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்கள் நம்மை சர்வ நிச்சயமாக வாழ்த்த வேண்டும். அங்கிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு மிகப்பெரிய அளவில் நமக்கானவற்றையெல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஆனால் சில நாட்களாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நீ யாரோடு பழகினாலும் சரி, எப்படிப்பட்டவர்களோடு பழகினாலும் சரி, அவர்களிடத்திலிருந்து உனக்கு எதிர்மறையான விஷயங்கள் தான் கிடைத்து கொண்டிருக்கின்றது. அவர்களிடத்திலிருந்து உனக்கு எதிர்மறையான நம்பிக்கைகள் தான் கிடைத்து கொண்டிருக்கின்றது. எல்லாமுமே உனக்கு கொடுத்த வேதனைகளை என்று நீ யோசித்து வருந்துவதை விட இவை அத்தனையிலும் இருந்தும் நீ இனிமேல் பெறக்கூடிய விஷயங்களை நீ எப்பொழுதுமே சரியாக உணர்ந்திட தெளிவாக இரு. உன் Prithyangara உனக்காக இருக்கும் பொழுது நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த மனநிலையிலிருந்து நான் உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்து விடுவேன். இது போன்ற மனநிலையில் நான் உன்னை இப்படியே விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த தருணம் இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை உனக்கு நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும் தருணம் அல்லவா? நான் இருக்கும் நேரம் என் பிள்ளை இது போன்ற தீவினைகளையும் சரி, உன் வாழ்க்கையில் வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்களையும் சரி, நான் எப்பொழுதுமே உன்னை விட்டு விலக்கி வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி ஏதாவது ஒன்று உனக்குள் நின்று உனக்கான அதிசயங்களை எடுத்துச் சொல்லும் காலம் வரும்பொழுது இந்த Prithyangara உனக்கென்று தரக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். என் பிள்ளையே, நல்லதை சொல்பவள் தீயதை சொன்னாலும் அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணங்களை இந்த வாழ்க்கை உனக்கு பின்னாளில் சரியாக தெரியப்படுத்தும். உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த விஷயங்களை உன் வாழ்க்கை சரியாக உனக்கு முழு மனநிலையோடு உணர்த்திவிடும் என்பதுதான் உண்மை. உனக்கு தோன்றிய விஷயங்கள், உனக்குள் நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே ஏறக்குறைய உனக்கு ஒன்றை மட்டும் புரிய வைத்து விட்டது. ஏதோ ஒன்று நம்மை சுற்றி நடக்கிறது என்று, ஏதோ ஒரு வினை நம்மை ஆட்டி படைக்கிறது என்று. சில நேரங்களில் என் பிள்ளைக்கு அதிகமாக தலைவலி எடுக்கிறது. தலைவலி என்பது அடிக்கடி வருவதை காணும் பொழுது உனக்கே உன் மனதிற்குள் ஒரு நெருடல் உருவாகிறது.
எதனால் இப்படி ஒரு விஷயம் நமக்கு நடக்க வேண்டும்? எந்த ஒரு விஷயத்திலும் நம்மால் கவனம் செலுத்த முடியாதபடிக்கு ஏன் நம்மை மட்டுமே இது போன்ற விஷயங்கள் ஆட்டி படைக்க வேண்டும்? எல்லாவற்றிலும் சரியானவை கிடைத்து விட்டால் போதும். எல்லா நிலையிலும் நமக்கு நல்லது நடந்து விட்டால் அது போதும். அதையெல்லாம் தாண்டி நமக்கு கெடுதல் நடக்கும் பொழுதுதான் சுற்றி இருப்பவர்களின் மீது ஒரு கவனம் வந்து விடுகின்றது. சுற்றி இருப்பவர்களின் மீது நமக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விடுகின்றது. சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்ற ஒரு சந்தேகமும் குழப்பமும் நமக்குள் வந்து விடுகின்றது. இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் என்னவாக நம் மீது செலுத்துகிறார்கள் என்பதனை நாம் எப்பொழுதுமே யோசித்து கொண்டிருக்கின்ற ஒரு நேரமாகவே இதுவெல்லாம் இருக்கின்றது. நமக்கான நேர்மறையான விஷயங்கள் அத்தனையும் நமக்கு நடந்தே தீர வேண்டும் என்று நாம் நினைக்கும் நேரம், எதிர்மறையான விஷயங்கள் நம்மை தொடரும் பொழுது இவை அத்தனையிலுமே இந்த வாழ்க்கை மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. மேலும் மேலும் இந்த வாழ்க்கை எதை கொடுப்பதாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு மனநிலையை உனக்கு கொடுத்து விடுகின்றது. என்னாலுமே உன் Prithyangara உன்னை சுற்றி வருகின்ற காலங்களில் உன்னை சூழ்ந்து வருகின்ற சில பிரச்சனைகள் உனக்குள்ளிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. பிரச்சனைகள் வரும் பொழுதுதான் நமக்கு எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கின்றது. யாருடன் நாம் எப்படி பழகுகிறோம், அவர்கள் நம்மை எப்படி நினைக்கிறார்கள், அவர்கள் எப்படி இந்த விஷயங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது போன்ற ஒரு நிலை வருகின்றது. இனி என்னாலுமே நான் இருக்கும் இந்த கட்டத்தை நீ உணர்ந்து கொண்டு உனக்கு விரும்பியதையெல்லாம் விரும்பியபடி நீ ஏற்றுக்கொண்டு அதற்கான நேரத்தை நீ உருவாக்கி கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. பிரத்யங்கராவினுடைய அன்பு நிச்சயமாக உன்னை எந்த சூழ்நிலையிலும் வேதனைப்பட வைக்காது. நான் சொல்கிறேன் என்றால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. உன்னை சுற்றி நின்று இது போன்ற வேதனைகளை கொடுத்து உன்னை காயப்படுத்துகின்ற இந்த மனிதர்கள் உன்னை தொடர்கிறார்கள் என்றால் அதற்கு ஏதாவது ஒரு காரியம் இருக்கும் என்பதும், இதனால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ சரியாக எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதிலும் எப்பொழுதும் நீ தெளிவோடு இருக்க வேண்டும் அல்லவா? பிரத்யங்கராவினுடைய அன்பிற்கு இங்கு ஈடு இணை என்று எதுவும் கிடையாது. இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிடவும் செய்யாது. நான் இருக்கும் நேரம் உனக்கு அத்தனையையும் சரியாக நடத்தி கொடுக்கின்ற காலம். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு என்பது உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் இந்த சந்தோஷங்கள் உன்னை தொடரும் நேரம் இனி அத்தனையும் உனக்கு வேண்டியதை எல்லாம் என் மூலமாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பிற்கு ஈடு இணை ஏதும் இல்லை என்று உணர்ந்திட்ட பிள்ளை அல்லவா? அப்படியானால் நிச்சயமாக இன்று நீ எல்லா விஷயங்களையும் சரியாக கணித்து விடுவாய். உன்னோடு நான் இருக்கின்ற நேரத்தை நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். ஒரு ஆணும் பெண்ணும் செய்கின்ற காரியத்தை உனக்கு நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு 1000 அர்த்தங்கள் இருக்கும். என் குழந்தையே, பிரத்யங்கரா சொல்வது என்னவென்று இப்பொழுதே நீ செவி கொடுத்து கேள். அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றுகிறது என்பதனை புரிந்து கொள். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஓரிடத்தில் உன் பெயரை எழுதி ஆணி அடித்து வைத்திருக்கிறார்கள் என்று அம்மா சொல்கிறேன் அல்லவா? அப்படியானால் இதை கேட்டவுடன் மனம் பதற்றமடைந்து விட்டதல்லவா? என் குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கு பல தீமைகளை, உன்னை சுற்றி இருக்கின்ற பல தீமையான விஷயங்களை சொல்லிக் கொண்டிருந்த இந்த பிரத்யங்கரா இன்று உனக்கு ஒரு நல்ல செய்தியை தான் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு நல்ல விஷயத்தை பற்றி தான் உன்னிடத்தில் நான் பேச வந்திருக்கின்றேன். எல்லாமுமே உனக்கு ஏதாவது ஒரு தருணத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்காமல் நிச்சயமாக உனக்கு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுத்து விட வேண்டும் அல்லவா? இன்றோடு உன் பிரச்சனைகள் ஒவ்வொன்றுமே உன்னை ஆட்டி படைக்கும் நேரம். உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ மீட்டு கொண்டு வர வேண்டிய நேரம். இது போன்ற ஒரு காரியத்தை வெளியிலிருந்தெல்லாம் யாரும் வந்து செய்யவில்லை. உன்னை பெற்ற தாயும் தந்தையும் தான் இதை செய்திருக்கிறார்கள். உன் பெயரை எழுதி அதில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதனை அவர்கள் விரிவாகச் சொல்லி உனக்காக இதனை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இவர்கள் எழுதியிருந்த விஷயம் என்ன தெரியுமா? நான் பட்ட கஷ்டங்களை இவர்கள் படக்கூடாது. நாங்கள் சிந்திய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றுமே இவர்களின் முகத்தில் சந்தோஷத்தை காண்பதற்காகத்தான். அதனால் எந்த இடத்திலும் இவர்கள் படுகின்ற துன்பங்களை எல்லாம் வேறறுத்து இவர்களுக்கு நல்லதை நடத்த வேண்டும் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். உன்னை சுற்றி எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் அதிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நாங்கள் அனுபவிக்காத சந்தோஷங்களை எல்லாம் இவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொன்றையும் இவர்களுக்கு எடுத்துச் சொல்லி கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற எந்த தீமைகளையும் இவர்கள் வாழ்க்கையில் நடத்தாமல் இவர்களுக்கு நல்லதை நடத்தும் பொருட்டு பல நன்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். தெய்வம் உடனிருந்து அவர்களை வழிநடத்த வேண்டும் என்றுதானே அதில் எழுதியிருந்தார்கள். அதை எழுதி அவர்கள் உன் குலதெய்வத்தின் கோவிலிலோ அல்லது அவர்களின் மனதிற்கு நெருக்கமான கோவிலிலோ அதனை வைத்திருக்கிறார்கள். என் குழந்தையே, இது ஒரு உண்மையான அன்பின் வெளிப்பாடு. யாருமே உனக்கு நல்லதை செய்வதற்கில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கும் நேரத்தில் உனக்கான உண்மையான அன்பை கொடுக்க ஒருவர் வந்திருக்கின்ற நேரம். ஒருவேளை எனக்கு தகப்பன் இல்லையே, தாய் மட்டும் தானே இருக்கிறார்கள் என்று சொல்வாயானால் உன் தாயும் அவர்களோடு உடன் பிறந்தவர்களும் இதை செய்திருக்கலாம். அதே நேரம் உனக்கு தாய் மட்டும் வாழ்க்கையில் யாராவது ஒருவர்தான் இருக்கிறார்கள் என்றால் அவர்களினுடைய உறவு சொந்த பந்தத்தில் யாரேனும் அவர்களோடு சென்றிருக்கலாம். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். தேடி தேடி அலைந்திட்டாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கென கிடைக்காத பல விஷயங்கள் இருக்கிறது. நாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது. அப்படி எதை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லையோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ கைவிட்டு விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களின் மீது கவனம் செலுத்து. உன் மீது உண்மையான அன்பு கொண்டு எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்றவர்களின் மீது அன்பு செலுத்து. அவர்களை எல்லாம் எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. இவர்களை எல்லாம் எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ சந்திக்கின்ற விஷயங்களில் இருந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றெடுக்க வேண்டும். பிரித்யங்கராவினுடைய அன்பு மட்டுமல்ல, உன்னை சுற்றி உனக்கான உண்மையான அன்பை இரத்த உறவுகள் கொடுக்கிறார்கள் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, நமக்கு நல்லது நடத்த நினைப்பவர்களை எல்லாம் ஓரம் தள்ளிவிட்டு தீயது செய்ய நினைப்பவர்களை நாம் அருகில் வைத்துக்கொண்டு நம் வாழ்க்கையை அங்கும் இங்குமாக தொலைத்து கொண்டிருக்கின்றோம். இது போன்ற எந்த விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையில் நடக்காமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு தீமைகளையும் நீ விட்டுவிடாமல் நீ அதனை நன்மைகளாக மாற்றிவிட வேண்டும். உன் பிரத்யங்கரா சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய நன்மைகளை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யார் எதை செய்வதாக இருந்தாலும் அந்த இடத்தில் நின்று உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய எப்பொழுதும் முன் வந்து நிற்க வேண்டும். அம்மாவினுடைய அன்பிற்கு இங்கு ஈடு இணை என்று எதுவுமே கிடையாது. இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு நிச்சயமாக எப்பொழுதுமே நன்மைகளை உனக்கு நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ எப்பொழுதுமே சரிபடுத்தி தர வேண்டும். என் பிள்ளையே, உனக்காக இது போன்ற காரியங்களை செய்வதற்காக இவர்கள் இத்தனை மெனக்கிடுகிறார்கள் என்றால் உன் மீது இவர்கள் கொண்ட அன்பை எப்பொழுதுமே நீ மதிக்க கற்றுக்கொள். உன் மீது இவர்கள் கொண்ட நம்பிக்கையை எப்பொழுதுமே அவர்களுக்கு திருப்பி கொடுக்க நீ கற்றுக்கொள். எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் நாமாக நின்று நம் வாழ்க்கையில் நாம் விரும்பியதை எல்லாம் சாதிக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் எந்த ஒரு விஷயத்தையும் தொலைத்துவிட எண்ணாதே. இந்த தாயின் அன்பிற்கு எப்பொழுதுமே நீ மனமுருகி கேட்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நம்பு. இந்த பிரத்யங்கரா சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிறைவான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். என் பிள்ளையை, யாருமே மற்றவர்களுக்கு தீய விஷயங்களை நடத்த எண்ணுவதில்லை. யாருமே மற்றவர்களுக்கு எந்த ஒரு தீமையையும் கொடுத்துவிட நினைப்பதில்லை. ஆனால் உண்மையான விஷயங்களை என்னவென்று எடுத்துவிட உண்மையான விஷயங்களை என்னவென்று சொல்லிவிட எப்பொழுதுமே என் பிள்ளை நீ தயாராக இருக்க வேண்டும். உனக்காக உன் Prithyangara நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லா நிலையிலும் மிகச்சரியான வெற்றிகள் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் நீ என்னை தவிர்க்காதே. நான் சொல்கின்ற சொல் ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கையில் நன்மைகளை நடத்தும் என்பதனை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொண்டால் போதும். நடப்பதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்குரிய வெற்றியை நிச்சயமாக நீ பதிவு செய்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.